நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்தவர் உங்கள் திருநாவுக்கரசர். தினசரி நேரலையில் உங்களுடன் நான் என்ற தலைப்புக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த பாக்கியத்தை அளித்து கொடுத்த கோடானுடைய இறைவனுக்கும், அடுத்தது இந்த என்னுடைய இறைவனுடைய அனுக்கிரகத்தால் என்னுடைய காணொளியை காண்கின்ற உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நன்றிங்கிற வார்த்தைக்கு அளவே கிடையாது. சிவ சிவன் சொன்னாலே நன்றி தான். ஓம் நமச்சிவாய சொன்னாலும் நன்றி தான். சிவாய நமன சமன் நமன் சொன்னாலும் நன்றி தான். இப்படி நன்றிக்கு வார்த்தைகளுக்கு எல்லையுமே கிடையாது. எல்லையே இல்லாததுக்கு நன்றி மட்டுமே. நன்றியை மட்டும் என்றைக்கும் மறக்கக்கூடாது. இப்படி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நேரம் கடகடன்னு ஓடுது, அது என்னமோ தெரியல. எல்லாம் வல்ல இறைவரும் உங்களிடமே எனக்கு இருக்காங்கிற நம்பிக்கையோடு நாளைய பஞ்சாங்கத்தை இதை இப்படி வாசிச்சு போகிறோம். சில வினாடிகளில் பார்த்துருங்க. குரோதி வருடம் பங்குனி மாதம் 19, ஆங்கிலம் 2/4/2025 புதன்கிழமை. பஞ்சமி திதி நாளைக்கு நைட்டு வரலும் இருக்குது, இரவு. கிருத்திகை நட்சத்திரம் நாளைக்கு காலைல 8:49 முடிஞ்சது. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் வந்துடுது. அமிர்தாயிரம் இப்படியுமா அப்படியுமா இருக்குது. சித்தயோகம் அசித்தயோகம். அப்புறம் நாளைக்கு வந்து துளாராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி சாயந்தரம் 4:30 மணியோட கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு நாளைக்கு துளாராசிக்கு சந்திராஷ்டமம். ராகு காலம் எத்தனைன்னா 1:57லேருந்து நாளைக்கு மதியானம் 1:57லேருந்து 3:23 முடிய. அப்புறம் யமகண்டம் காலையிலே வந்துடுது. 6:07லேருந்து 7:40 வரலும் இருக்குது. எல்லாம் 6 மணிலேருந்து 7:30 வரை 7:40 வரலும் வச்சுங்களேன். அதான் ராகு காலம் யமகண்டம் இப்படி மாறுது. சுப ஹோரைகள் வந்து நாளைக்கு முற்பகல் இல்லை, பிற்பகல் இல்லை, முற்பகல் இருக்குது. 9:14லேருந்து 10:10 வரலும். அதுக்கப்புறம் வந்து 1:52லேருந்து 3:10 வரலும். அப்புறம் 4:10லேருந்து 5:10 வரலும். அப்புறம் 7:10லேருந்து 10:10 வரலும். நாளைக்கு கரிநாள். கரிநாளில் யாரும் சுபகாரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு கரிநாளாங்கிறதுனால பார்த்துங்க. நாளைக்கு சிறப்பான புதன்கிழமை தான். இருந்தாலும் 2-3 நாள் சிறப்பாக ஓடிட்டதுனால நாளைக்கு கரிநாள். இன்னொன்று, நாளையிலேருந்து மேச ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் நாளை தமிழ் புத்தாண்டு 14ஆம் தேதி வருது. அதனால் நாளையிலேருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள்.
தமிழ் புத்தாண்டில் எப்படி இருக்கும்? எப்படின்னா, அந்த சனி பகவான் 2.5 வருஷம் நேத்து சொல்லி முடித்தோம். இப்போ தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சனி ஏற்கனவே பிறந்துட்டார். அடுத்தது ராகு கேது பகவான் பிறக்கிறாரு. அடுத்தது குரு பகவான். இப்படி எல்லாமே இருந்து நமக்கு அந்த ராசிக்கு என்னென்ன செய்கிறான்னு சும்மா ஒரு மேலோட்டமாக ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். பார்த்துட்டு அந்த ராசி பலன் சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வீடியோவில் தான் டெய்லி வெளியிடப்படும். இது எதுக்காக நம்ம ராசி பலன் பார்க்குறோம், ராசி பலன் கேட்கணும் அப்படின்னு சொன்னால், கண்ணாமண்ணான்னு போடுறதெல்லாம் கேட்காதீங்க. அது கண்டாத போட்டு அவங்க எதுக்காக போடுறாங்கன்னு எனக்கே தெரியல. திடீர்னு பார்த்தா பெண்ணால் ஆபத்து வரும், திடீர்னு பார்த்தா அதால் ஆபத்து வரும், திடீர்னு பார்த்தா உங்க மேலேருந்து கொட்டும், ஒன்று பார்த்தா கீழேருந்து தட்டும். என்னடா அதுன்னு புரியல எனக்கு. இதெல்லாம் வந்து யாருமே சொல்லலையே, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. வணக்கம் சுவாமி. அதேமாரி எது நியாயமோ எது உண்மையோ அதை மட்டும் பார்த்தா போதும். எது வந்து அதாவது அடுத்தவங்களை கவர்றதுக்காக என்ன வேணாலும் சொல்லி செய்வாங்க. உங்களுக்கு கடவுளே மன்னிக்க மாட்டார். இதை தான் நான் சொல்ல வந்தது. சரி, ரைட், சந்தோஷம். நம்ம ஏன் அடுத்தவங்கள பேசிட்டு நாம் செயல்படுறதை நம்ம சிறப்பாக நம்ம மக்களுக்கு நம்மளுக்கு முடிஞ்சது நம்மளோட நம்பி உள்ளவங்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நாளை முதல் மேச ராசி, நாலாம் நாளைக்கு ரிஷப ராசி, நான் அது மறுநாள் வந்து மிதுன ராசி, கடகராசி, இப்போ வரிசையாக எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு நாளும் புத்தாண்டு பலங்கள் உங்களுக்கு சொல்கிறதா இறைவன் கட்டளையிட்டிருக்கார். அதுக்கு அடுத்தது இது ஒரு 12 நாள் முடிஞ்சோடனே அடுத்து வந்து நமக்கு 5ஆவது மாதத்தில் தான் இனிமேல் அடுத்தது குரு பகவான் இடம்பெறாரு. அதாவது நம்ம இது நம்முடைய ஒரு கடவுள் யாரையும் கெடுத்தா சரித்திரமே கிடையாது. இன்னும் பேசணும்னா நிறைய பேசலாம், அதுக்கு நேரங்காலம் கிடையாது. அதனால் எல்லா வல்ல இறையருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். தினசரி 8 மணிக்கு 8:15 லைவில் வந்துடுவேன். முடிஞ்ச வரலும் உங்களால் பாருங்கள். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நல்ல கமெண்ட்டை வரவேற்கிறேன். என்னால் முடிஞ்சது உங்களுக்கு இன்னும் என்ன உதவி செய்ய முடியும், என்ன நம்மளால் நல்லது செய்ய முடியும். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை கிரக சூழ்நிலை மாறிட்டு இருக்கிறதுனால இனிமே இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் சிறப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் வந்து நான் சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நாளை நேரலையில் பார்ப்போம். இன்னைக்கு வந்து சதுர்த்தி. நீங்கள் சுவாமி நீங்கள் சுவாமி நீ யாரோ உங்களுக்கு சொன்னது. நன்றி. நீங்கள் சுவாமின்னு யார் சொன்னதுன்னா இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. தெரிஞ்சுக்குங்க. நான் யாருன்னு இப்படி தெரிஞ்சுக்கிறது பாம்பு கர்மா. அது நீங்கள் யாரும் நான் யாரும் தெரிஞ்சது இல்லை. நாம் செயல்படுறது ஒவ்வொரு செயல்பாடும் இறைவனுக்கு தெரியும். நான் சாமியா ஆசாமியான்னு சொல்கிறது இறைவனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து தொண்டனாக ஏற்றுங்க. ஏன் சாமியாக ஏற்றுக்கிறீங்க? தொண்டனாகவே ஏற்றுங்க. அது ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் ஒரு அடைமொழி தானே ஒழிய, இப்போ வந்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு அடைமொழி முன்னாடி வச்சுக்கிறாங்கல்ல. அதேமாரி எனக்கு அவர் கொடுத்த பட்டம் தான் நானே போட்டுக்கலப்பா. நான் வந்து ஸ்ரீ குபேர கணபதி திருநாவுக்கரசன் தான் போட்டேன். அவராக இப்படி மாற்ற சொன்னால் நான் மாற்றிட்டேன். என் மேலே மிஸ்டேக் கிடையாதுப்பா. நானும் அது இப்படி வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு எனக்கும் அது தெரியாதுப்பா. எல்லாமே வந்து இறைவன் செயல், எல்லாமே இறைவனோட அனுக்கிரகம் தான். அதுக்கு விளக்கம் நீங்கள் இறைவன்கிட்டே கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச விளக்கத்தை உங்களுக்கு நல்லா செஞ்சு தரேன். சரி, உங்களது விடைபெறுவது அதிகம் 7:45 ஆயிடுச்சு. எல்லாம் வல்ல இறைவன் நன்றி தெரிவித்து உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஆன் சுரேஷ் சாமி சூப்பர். நன்றி நன்றி நன்றி.